Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டாவது promo வுமே முதல் promo வோட தொடர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். முதல் promo ல ஜாக்லினுக்கும் சுனிதாவுக்கும் இடையில வர்ற சண்டையில காட்டியிருந்தாங்க. ஆனா இந்த promo வை பொறுத்தளவுல பவித்ரா ஜனனி, ஜாக்லின் இந்த ரெண்டு பேருக்கு இடையில நடக்கிற சண்டையை காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆக மொத்தத்துல எந்த சண்டை வந்தாலும் அதுல ஜாக்லின் இருக்காங்க. அதாவது இந்த சீசனோட கண்டன் பைத்தியம் அப்படின்னு சொல்லலாம். கண்டன் கொடுக்குறேன் அப்படிங்கிற பேர்ல கண்டதையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஜாக்லின். இந்த சண்டையை பொறுத்தளவுல Bigg Boss கொடுக்குற ஒரு டாஸ்க்னாலதான் வருது. அப்படி என்ன அவர் டாஸ்க் கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சீசனை பொறுத்தளவுல வீடு ரெண்டா பிரிஞ்சிருக்கு. பெண்களுக்கு ஒரு வீடும் ஆண்களுக்கு ஒரு வீடும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனா இந்த டாஸ்கை பொறுத்தளவுல பெண்கள் எல்லாருமே தேர்வு பண்ணி ஒரு பெண் போட்டியாளரை பெண்கள் அணிக்காக விளையாடுறதுக்காக ஆண்கள் வீட்டுக்கு அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதே மாதிரியே ஆண்கள் எல்லாரும் முடிவு பண்ணி ஒரு ஆண் போட்டியாளரை ஆண்களுக்காக விளையாட பெண் வீட்டுல இருந்து விளையாடணும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு அணிகளும் ஒவ்வொரு போட்டியாளரை தேர்வு பண்ணி அனுப்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆண் போட்டியாளர்களை பொறுத்தளவுல எல்லாருமே அவங்க ரூம்ல உட்கார்ந்து ரொம்பவே அமைதியா தெளிவா அவங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணி தேர்வு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா பெண்களை பொறுத்தளவுல சண்டை கட்ட ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். பொதுவாவே பெண்கள் அமைதியா இருப்பாங்க, விட்டு கொடுத்து போவாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா இந்த சீசனை பார்க்கும்போது ஆண்கள் எவ்வளவோ பரவாயில்லப்பா, கொஞ்சம் விட்டு கொடுத்தலாம் போறானுங்கப்பா. ஆனா பெண்களை பொறுத்தளவுல என்னப்பா இப்ப வர சிரிச்சுதான் பேசிக்கிட்டு இருந்தாங்க, அதுக்கு முன்னாடி என்னடா இப்படி மல்லு கட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனா எல்லா சண்டைக்கும் தொடக்க புள்ளி யாரு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சீசனை பொறுத்தளவுல ஜாக்லின் தாங்க. இந்த டாஸ்க் கொடுத்த உடனே பெண்கள் எல்லாருமே உட்கார்ந்து பேசுறாங்க. அந்த இடத்துலயும் ஜாக்லின் நான் போறேன், என்ன பொறுத்தளவுல நான் வந்து டாஸ்க்குக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன், கண்டன் கொடுக்கணும் அப்படிங்கறதுக்காக தானே நான் வீட்டுக்குள்ளேயே வராம ஹால்ல படுத்திருக்கேன், நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்குறேன், கடைசி வரை உங்களுக்காக தான் விளையாடுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் ஜாக்லின் தான் முதல்ல என்ன தேர்வு பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி பெண்கள் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல சௌந்தர்யா, பவித்ரா ஜனனி இவங்க எல்லாருமே நாங்களும் போறதுக்கு தயாரா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. இதுலதான் இந்த சண்டையே ஸ்டார்ட் ஆகுது. இருந்தாலும் இந்த promo ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, பவித்ரா ஜனனி போறது எங்க எல்லாருக்குமே சம்மதம் அப்படிங்கிற மாதிரி ஓட்டிங் அடிப்படையில முதல்ல முடிவு பண்றாங்க. அதுக்கப்புறமா சர்ச்சை காரணமா திரும்பவும் ஓட்டிங் நடக்குது. அதுல வேற யாரையோ செலக்ட் பண்றாங்க. இதுல கோவமான பவித்ரா ஜனனி வந்து என்னதானே நீங்க முதல்ல செலக்ட் பண்ணீங்க, மறுபடியும் எதுக்காக மாத்துறீங்க, அப்ப நான் போக கூடாது அப்படிங்கிறது தானே உங்களோட எண்ணம் அப்படிங்கிற மாதிரி சண்டை போடுறாங்க. அந்த இடத்துல ஜாக்லின் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இல்ல உங்களை எல்லாருமே பாவம் பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் சொல்றாங்க. பவித்ரா ஜனனிக்கு செம காண்டாயிருது. நான் பாவமா இல்லையா அப்படிங்கறதெல்லாம் நீ முடிவு பண்ண வேண்டாம் ஜாக்லின் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே ஜாக்லினை பொறுத்தளவுல நீ பாவமா இருந்தா என்ன, எப்படி இருந்தா எனக்கு என்ன, என்ன பொறுத்தளவுல நீ அந்த வீட்டுக்கு போக கூடாது அப்படிங்கிற மாதிரி வில்லத்தனமா ரியாக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கும் பவித்ரா ஜனனியை பொறுத்தளவுல இதெல்லாம் நீ சொல்ல தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே ஜாக்லின் வந்து காதை பொத்திக்கிட்டு கத்தாத கத்தாத அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த ரியாக்ஷன்லாம் பார்க்கும்போது போன சீசனை ரொம்ப அதிகமா ஜாக்லின் பார்த்துட்டு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது ஜாக்லினோட ஐடியா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லாருக்கிட்டையும் சண்டை போட்டு எல்லாரையும் வெறுக்க வச்சுட்டு மக்கள் கிட்ட எல்லாரும் என்ன ஒதுக்குறாங்க, என்ன தனிமைப்படுத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி சிம்பத்தியை கிரியேட் பண்ணலாம் அப்படிங்கறது தான் ஜாக்லினோட எண்ணமா இருக்குது. ஆனா போன சீசன் வேறம்மா, போன சீசன்ல ஒரு குள்ளநரி கூட்டம் இருந்துச்சு. அந்த இடத்துல அர்ச்சனா மட்டும்தான் தனியா இருந்தாங்க. ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல எல்லாருமே நார்மலா தான் பேசி பழகிட்டு இருக்காங்க. நீ மட்டும்தான் நரித்தந்திரத்தை செயல்படுத்திக்கிட்டு இருக்க. அப்படி இருக்கும்போது இந்த சீசனோட விஷப்பாடல் நீ தான் அப்படிங்கிறது தெள்ள தெளிவா தெரிஞ்சு, என்னதான் நீ அழுது சீன் போட்டாலும் உன்னோட பாச்சா இந்த சீசன்ல பழிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த சண்டையில இருந்து பெண்கள் அணிக்குள்ள எந்த விதத்திலையும் ஒரு ஒற்றுமை இல்லை அப்படிங்கறது மட்டும் தெளிவா தெரியுது. அதே நேரத்துல ஜாக்லினோட ரியாக்ஷன் படு கேவலமா இருக்குங்க. இப்படி ரியாக்ட் பண்ணா யாருக்கா இருந்தாலும் கோவம் வரும். பவித்ரா ஜனனியோட கோவத்துல நியாயம் இருக்குது அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரியே Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல பவித்ரா ஜனனி, ஜாக்லின் இந்த ரெண்டு பேர் சண்டையில யார் பக்கம் நியாயம் இருக்குது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களோட பேரை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.